சுபானகா மக்களே, சொன்னோம்ல எதிர்பார்த்த மாதிரி பிக் போஸ்க்கான இரண்டாவது பிரமோ வந்திருக்கு. நான் தான் சொன்னேன்ல, வீட்டுக்குள்ள போன சாண்ட்ரா பிரஜன் இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமான சம்பவத்தை பண்றாங்க. வீட்டுக்குள்ள எல்லாருக்கும் ஆப்போசிட்ல ஒரு கேமை பிளே பண்றாங்க. அது வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ட்ரிகர் பண்ணும். இந்த கேம் தான் இந்த வாரத்தை ஃபுல்லா கொண்டு நடத்தும்னு சொன்னேன். அதே மாதிரி சம்பவத்தை பண்ணிட்டாங்களா? ஏன்னா வைல்ட் கார்டு தான் இதுக்கப்புறம் இந்த கேமை கொண்டு போய் ஆகணும். வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஒரு மாதிரி களிமண் மாதிரி ஒட்டிக்கிட்டாங்க, ஓகேவா? அந்த களிமண்ணை அடிச்சு செதுக்கி தனித்தனியா சட்டி செய்யணும்னா அது வைல்ட் கார்டால மட்டும்தான் முடியும். ஸோ வைல்ட் கார்டு அதை ஆரம்பிச்சிட்டாங்க. பட் என்னன்னா வைல்ட் கார்டு இப்போ வீட்டுக்குள்ள போய் பண்ற கேம் எல்லாம் ஓகே, அந்த கேமுக்கு ஆப்போசிட்ல ஒரு கேம் நடக்க ஆரம்பிக்கும், ஓகேவா? வரப்போற வாரங்கள்ல அந்த கேமை ஒயில் கார்டு தாங்குவாங்களா, அதுதான் இங்க பெரிய மேட்டரா இருக்கும். இப்ப சீன் போடலாம், இப்ப உள்ள போயிட்டு பேப்பரை கிழிக்கலாம், இல்ல பறக்க விடலாம், என்ன வேணா பண்ணலாம். திங்கக்கிழமையில இருந்து வீட்டுக்குள்ள அடுத்த ஒரு கேம் ஆரம்பிக்கும். அந்த கேமை இவங்க எப்படி தாங்கி அதை எப்படி கொண்டு போறாங்களோ அதை பொறுத்து தான் இவங்களுக்கு சப்போர்ட் வரும். கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, இந்த ப்ரொமோல என்ன இருக்கு, என்னென்ன விஷயங்களை பண்ணிருக்காங்க? முக்கியமா நம்ம அரோரா சிட்டிக்கு கோவம் வந்துருச்சுடா அப்படின்ற மாதிரி திடீர்னு எந்திரிச்சு that's so ரூடியா அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அப்படியாங்க, சரி சரி, ரொம்ப ரூடா இருக்கா, அப்ப வெளியே வந்துடுறீங்களா? ஏன்னா இதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள ரொம்ப ரூடா இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும், ரொம்ப போராட்டங்கள் இருக்கும். அதோட நீங்க வெளியே வந்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. பாப்போம் என்னென்ன பண்றீங்கன்னு சொல்லிட்டு. சரி, இந்த ப்ரோமோல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கறத மொத்தமா பாத்திரலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை தட்டிக்கோங்க. இந்த லைக் தான் நம்ம வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணிவிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை தட்டிக்கோங்க. ஸோ வீட்டுக்குள்ள போனோடனே நம்ம பிரஜன் அண்ட் சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா எல்லாருமே லைனா உட்கார வச்சு அவங்க கையில ஒரு பேட் கொடுத்து அதுல ஒரு பேப்பரை வச்சு பிரஜன் அவர்கள் ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க, ஓகேவா? இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமான ஒரு ஆட்டத்தை போடுறாங்க. இந்த டபிள்யூ டபிள்யூல இவங்க சண்டை போட்டுட்டு இருக்கும்போது மச்சான் நீ உள்ள வான்னு சொல்லிட்டு ஒரு பாஸ் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் இவங்க ரெண்டு பேரும் ஒரு கேம் பிளே பண்ண போறாங்க. இந்த இதுல நீங்க அதை கவனிச்சிருக்கலாம். பிரஜன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா எல்லாருக்கும் ஒரே ஒரு கொஸ்டின் தான் கேட்பேன் அப்படிங்கிறாங்க. இப்படி உடனே சொல்லிட்டு இப்படி திரும்பி பாக்குறாங்க. உடனே சாண்ட்ரா அந்த இடத்துல இருந்து எதுக்கு நீங்க எல்லாம் இந்த சீசனுக்கு கண்டஸ்டன்ஸா வந்தீங்க அதை மட்டும் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா சொல்றாங்க. சோ நினைச்சிருந்தா ஒருத்தர் மட்டும் அந்த கொஸ்டினை கேட்டிருக்கலாம். பட் இவங்க என்ன பண்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் பிரஜன் வந்து சொல்றாங்க எல்லாருக்கிட்டையும் ஒரே ஒரு கொஸ்டின் கேட்பேன் சரியா அப்படிங்கிறாங்க. ஒரே ஒரு ஆன்சர் தான் பண்ணுங்கிறாங்க. திரும்பி பார்த்தோன்னா சாண்ட்ரா வந்து அந்த கொஸ்டினை கேட்கறாங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒரு கேம் பிளே பண்ண போறாங்க அப்படிங்கிற நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ இதுல வந்து அந்த பேப்பர்ல எழுதணும் எதுக்காண்டி வந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை அந்த பேப்பர்ல எழுதணும். எப்பவும் போல நம்ம Vj Parvathy அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் ஆன்சர் பண்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி இந்த வீட்டுக்குள்ள வந்தேன். எப்படி நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வீட்டுக்குள்ள வந்தேன், அது மட்டும் இல்லாம ரியலா இருக்க வந்தேன், நான் அந்த வீட்டுக்குள்ள ரியலா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு டக்குன்னு சாண்ட்ரா அங்க இருந்து ஓ இதுதான் உங்க ரியலா, சரி சரி சரி, அப்போ நீங்க ரியலா தான் இருக்கீங்க, அப்ப இதுதான் உங்க ரியல் கேரக்டர் அப்படிதானேன்னு சொல்லிட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விஜே பார்வதிக்கு அப்பவே மூஞ்சி செத்துருக்கும் கண்டிப்பா. நான் சொன்னேனா விஜே பார்வதியை கொம்பு சீவி விட்டுருக்காங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள போறவங்களுக்கும் கொம்பு சீவி தான் அனுப்பி விடுவாங்க, வீட்டுக்குள்ள போய் குத்தி மலத்துங்கன்னு. அப்போ வீட்டுக்குள்ள திருப்பி குத்துறதுக்கு ஆள் தேவைப்படும். அதுக்காக தான் நேத்து சேதனை ஒரு சில பேருக்கு கொம்பை சீவி விட்டாங்க. அந்த வகையில Vj Parvathy காம்பு மாமாக்கெல்லாம் அதுக்கு தான் சீவி விட்டுருக்காங்க. ஸோ நீங்களே பார்த்திருப்பீங்க நம்ம Vj Parvathy அவர்களுக்கான ரியாக்ஷன் பாத்தீங்களா. இதுல என்னன்னா அந்த ஆன்சர் வந்து அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனா இல்லைன்னா மேபி அதை கிழிச்சு எரிச்சிடலாம்னு நினைக்கிறேன். இந்த டப்பா ஞாபகம் இருக்கா லாஸ்ட் சீசன்ல அது வந்து டிக்கெட் ஃபினாலேக்கு வச்ச டாஸ்க்கா ஏதோ இதுக்கு வச்சாங்களே, நம்ம ரயான்லாம் பறந்து பறந்து ஒவ்வொருத்தர் போட்டோவை பிச்சு எரிச்சிட்டு இருந்தானே, அந்த பானையை தான் தூக்கி கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ஸோ இதுல வந்து சாண்ட்ரா என்ன பண்றாங்கன்னா கிருட்டு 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 கிருட்டுன்னு கிழிச்சு எரிச்சிட்டாங்க. பார்வோட ரியாக்ஷன் பார்க்கணுமே, அவ்வளோதான். பட் இங்க ஒன்று சொல்லிக்கிறேன், இங்க நல்லா தான் இருக்கு, நீங்க சூப்பரா பண்றீங்க. திங்கக்கிழமையில இருந்து பாரு ஒரு கேமை போடுவாங்க பாருங்க, ஐயோ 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 தாங்க முடியாது. உங்க எல்லாரையும் பிளாக் லிஸ்ட்ல போட்டுருவாங்க. நைட்டோட நைட்டா சாண்ட்ரா பிரச்சன் பிளாக் லிஸ்ட். அக்கா வந்து திங்கக்கிழமை வந்து கண்டிப்பா ஒரு கேமை போடுவாங்க. அந்த கேமை பார்க்கறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். கண்டிப்பா நீங்களும் ஆர்வமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை சொல்லி முடிச்சாச்சு. அடுத்து நம்ம காமு மாமா, ஐயோ ஐயோ காமு மாமாவை கூப்பிட்டு விட்டு ஆ சொல்லுங்க என்ன பண்றீங்க, ஒரு மாசமா இந்த வீட்டுக்குள்ள என்ன பண்ணிருக்கீங்க, என்ன கேம் ஆடி இருக்கீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்டா காமு மாமாட்ட சத்தம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஏதோ உளறி இருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்ப நம்ம பிரச்சனை அந்த இடத்துல ஏதோ ஒன்று சொல்றாப்ல, ஏதோ ஒன்று என்ன சொல்றாருன்னா கிளம்புங்கவா இல்ல அதை முத சொல்லுங்கவா ஏதோ ஒன்று சொல்றாப்ல. அது கரெக்டா புரியல. அது உங்களுக்கு புரிஞ்சுன்னா எனக்கு மறக்காம கரண்ட் கமெண்ட்ல சொல்லுங்க. நான் ரெண்டு மூணு தடவை கேட்டு பார்த்தா எனக்கு புரியல. சொல்லிட்டு பிரச்சனை வந்து டக்குன்னு அந்த பேப்பர் வாங்கி கிருட் கிருட்டு கிருட்டு கிழிச்சு எரிச்சாச்சு. அவ்வளவுதான். காமு மாமா மூஞ்சி செத்து போச்சு. சார் ரைட்டு, அடுத்த கேஸ். ஆ அப்ப காமு மாமாவும் கண்டிப்பா ஆப்போசிட் பண்ண ஆரம்பிப்பாரு. ஏன்னா இதுக்கு தானே சேதன் ஆசைப்பட்டாரு. அதை அந்த விஷயம் தான் வீட்டுக்குள்ள நடந்துட்டு இருக்கு. அடுத்ததா பெரிய சம்பவமே, எப்படி அடுத்ததா பெரிய சம்பவமே, அங்க உட்காந்து நம்ம அரோரா வந்து ஏதோ சொல்றாங்க, ஓகேவா? அரோரா வந்து என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் கரெக்ட்னு இருக்கும், எனக்கு ஒரு விஷயம் கரெக்ட்னு இருக்கும், அது மாதிரி உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும், எனக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும், சரியான்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது பிரஜன் அவர்கள் அப்படியா அப்படின்னு சொல்லி இப்படி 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 ஃப்ரண்ட்ல நடந்து வந்துட்டு இருக்காரு அந்த பேப்பரை வச்சுட்டு. இவங்க பேசிட்டு இருக்கும்போதே பேப்பர் கிரிட் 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 கிழிச்சிட்டாப்ல. இந்த டாம் அண்ட் ஜெரியில வர்ற மாதிரி தான் வேனுக்குன்னே கிறுக்காக்குவாங்களா அந்த மாதிரி இவர் அந்த அரோரா பேசிட்டு இருக்கும்போது அரோரா பேப்பரை கிருட்டு கிருட்டுன்னு கிழிச்சிட்டாரு. கிழிச்சோன்னு அரோரா அங்க இருந்து that's so ரூடியா அப்படிங்கிறாங்க. அப்படியாங்க, சரிங்க சரிங்க, ரொம்ப ரூடா இருக்கும், சரி அப்ப நீங்க பேசாம வெளியே வந்துடுறீங்களா, ஏன்னா எங்களுக்கு இந்த ரூட்னஸ் தான் வேணும், எங்களுக்கு கேம் வேணும், எங்களுக்கு யாரையும் கண்டமணிக்கு கக்கூசில் இழுத்துட்டு போற கேம் வேண்டாம், எங்களுக்கு யாரையும் கண்டமணிக்கு கன்னத்துல முத்தம் கொடுக்கறது கழுத்துல முத்தம் கொடுக்குற கேம் வேண்டாம், எங்களுக்கு இந்த கேம் தான் வேணும், இப்படி எங்களுக்கு இந்த கேம் தான் வேணும். அந்த வகையில அக்கா ஏதோ ஸ்ட்ராட்டஜின்னு சொன்னாங்க. என்னது உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும், எனக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும்னு. என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கீங்க நீ? நீங்க வீட்டுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு ஒரு மாசங்கள் இருக்க போறீங்கன்னு நினைக்கிறேன். என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கீங்க? ப்ளீஸ் காய்ஸ், அரோராவோட ஃபேன்ஸ் யாரா இருந்தீங்கன்னா சொல்லுங்க, அக்காவோட ஸ்ட்ராட்டஜி என்ன? இந்த வீட்டுக்குள்ள இருந்த இந்த ஒரு மாசங்களா என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி இந்த கேமை விளையாண்டாங்க? அது யாரா தெரிஞ்சுன்னா எனக்கு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. எனக்கு தெரிஞ்சு அக்கா கிட்ட இருந்த ஒரே ஒரு ஸ்ட்ராட்டஜி காதல் கண்ணன். சரி காதல் மன்னன் தானே வருமா, காதல் காதல் அப்படின்னு மாதிரி அக்கா காதலை மட்டுமே ஒரு கண்டென்ட்டாக வச்சு சுத்துனாங்க. மற்றபடி அக்கா கிட்ட ஸ்ட்ராட்டஜியும் கிடையாது, ஒரு மண்ணுமே கிடையாது, வெறும் டிராமா மட்டும்தான் உண்டு. இதில் வேற சேதனை வேற நேற்று பிடிச்சி அடிச்சிட்டாங்கல்ல, நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு உட்காந்துருக்கேனே தெரியல உட்காருங்க அப்படின்னு மாதிரி பிடிச்சி அடிச்சு போட்டு போயிட்டாங்க. அதனால அக்கா வந்து இதை பேசணும்னு சொல்லிட்டு பேசுறாங்க. அங்க எனக்கு தெரிஞ்சு பிரச்சனை வச்சு செஞ்சிருப்பாப்புல. பட் இங்கே இவ்வளோ விஷயங்கள் நடக்குதா, எல்லார் பேப்பரையும் எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி எரிச்சிருவாங்க. மேபி யாராவது ஒருத்தருக்கான கருத்து நல்லா இருக்கு ஓகே அப்படின்னு மாதிரி விடுவாங்களா இருக்கும். மற்றபடி எல்லாரும் பேப்பரையும் விடுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இந்த கேம் இதுக்கப்புறம் இந்த ஆட்டத்தை மாத்துமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பயங்கரமா மாத்தும். ஏன்னா இந்த விஷயம் என்ன பண்ணியிருக்குன்னா வீட்டில் உள்ள எல்லாரையுமே ட்ரிகர் பண்ண ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ணும். ஏன்னா அவங்க வந்து ஒரு மாசம் இந்த வீட்டில் ஏதோ ஒன்று பண்ணதான் நினைச்சு உள்ள உட்காந்துருப்பாங்க. முக்கியமா தண்ணி பழம்லாம் என்ன என்ன சொல்லுவாருன்னா, ஒரு மாசம் இந்த வீட்டுல உட்காந்துருக்கேன், அவங்கள ஒரு ரெண்டு நாமினேஷன் வர சொல்லுங்க என் கூட சேர்ந்து, அவங்க தப்பிக்கிறாங்கன்னு பார்ப்போம். அவங்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. சாண்ட்ராலாம் ஒரு ஆளே கிடையாது, பிரஜன்லாம் ஒரு ஆளே கிடையாது, எனக்கெல்லாம் மக்கள் சப்போர்ட் அவ்வளோ இருக்கு, இவங்கெல்லாம் தாங்க மாட்டாங்க, இவங்கெல்லாம் தாங்க மாட்டாங்க, இப்படிதான் பேசுவார், இப்படித்தான் பேசுவார். ஓகேவா? ஸோ மக்களாகிய நீங்க தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. சும்மா அந்த இந்த மாதிரி கன்றாவியான குப்பையெல்லாம் வீட்டுக்குள்ள வச்சு ஒரு ஒரு ஷோவை கொண்டு போகக்கூடாது. ஆல்ரெடி பிக் பாஸ் அழிஞ்சிட்டு இருக்குது. ஸோ நல்ல ஷோவை பார்க்கணும், நல்லபடியாக பார்க்கணும், ஷோ பார்க்க நல்ல முறையாக இருக்கணும். ஓகேவா? அது அதை முத புரிஞ்சுக்கோங்க. அந்த வகையில் யார் யார் இந்த வீட்டுக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த கரெக்டாக சூஸ் பண்ணுங்க. சும்மா சும்மா நாச்சும் யார் மேலே உள்ள கோவத்துக்கோ யாருக்கோ கொண்டு ஓட்டுகளை போடாதீங்க. பிடிச்சா ஓட்டுகள் போடுங்க, இல்லைன்னா தயவுசெய்து ஓட்டுகளை போடாதீங்க. ஏன்னா ஷோ வந்து ஒரு மாதிரி தெசெல்லாம் மாறி போயிட்டு இருக்கு. ஸோ அதனால புரிஞ்சுக்கோங்க. ஸோ பார்க்கலாம். பட் இந்த இந்த ஆட்டம் இருக்குல்ல, இந்த ஆட்டம் வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையும் ட்ரிகர் பண்ணும். இதுதான் வர்ற திங்கக்கிழமையிலேருந்து ஆட்டத்தை மாற்ற போகுது. அதாவது நாளையிலிருந்து ஆட்டத்தை மாற்ற போகுது. எல்லாருமே அவங்களுக்கு ஆப்போசிட்ல திரும்புவாங்க. நாமினேஷன்ல குத்த வாய்ப்புகள் இருக்குது, சொல்ல முடியாது. வீட்டுக்குள்ள இருக்க அந்த பதினாலு பதினஞ்சு பேர் சேர்ந்து வெறும் ஒயில் கார்டை மட்டும் நாமினேஷன்ல கொண்டு வர கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி ஆட்கள் தான் அவங்க எல்லாருமே. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. பட் நான் ஒரு விஷயத்த ரொம்ப சிம்பிளா சொல்றேன் ப்ரோ. நம்ம ரொம்ப நம்ம ரொம்ப ஹைப்பாய் பேசிட்டு இருக்கோம்ல, ஆப்போசிட்ல இருக்க எல்லாரும் அடிக்க ஆரம்பிப்பாங்க, ஒயில் கார்டு ட்ரிகர் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு. மேபி அந்த மாதிரி நடக்காம இருக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி மிச்சர் தான், முக்காவாசி மிச்சர் தான். முக்கியமா அந்த Aurora மாதிரி எல்லாம் ஒரு இலவே புடுங்கல, வீட்டுக்குள்ள சும்மா தான் உட்காந்துருந்தாங்க. ஸோ மேபி இவங்க ஆப்போசிட் பண்ணி சண்டை போடவும் வாய்ப்பு இருக்கு. மேபி நீங்க ஏன் அப்படி சொன்னீங்க, என்ன எனக்கான கேம் எல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டு இருக்கேன் தெரியுமா, பரவாயில்ல வந்திருக்கீங்க ரொம்ப நன்றி, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, இந்த மாதிரி கூட சில பேர் பேச வாய்ப்பு இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு Vj Parvathy, காமு மாமா இவங்க மட்டும் தான் ஆப்போசிட் பண்ணி சண்டை போட வாய்ப்பு இருக்குது. மற்றபடி எல்லாருமே கூட்டு சேர்ந்து ஒரு மாதிரி எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகையா அப்படின்னு கூட்டு போக வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. பட் பிரஜன், சாண்ட்ரா, திவ்யா கணேஷ் இவங்கெல்லாம் ஒரு முடிவோட போயிருக்காங்க. அமித் மட்டும் ஒரு ஃபன் மோட்ல போயிருக்கதா கேள்விப்பட்டேன். மத்தெல்லாம் ஒரு முடிவோட போயிருக்காங்க போல. அடி பறக்க போகுது, அவ்வளவுதான். முக்கியமா இப்போ ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. சாண்ட்ரா நல்லா பேசுறாங்க ப்ரோ. பேசுற விஷயத்த பாத்தீங்களா? ஏன்னா பேசுறது ஒரு திறமை தான் ப்ரோ. ஓகேவா? பேசுறது அப்படிங்கிற ஒரு திறமை தான். ஏன்னா ஆப்போசிட்ல ஒருத்தவங்க பேசும்போது அதுக்கு டக்குன்னு ஒரு கருத்தை எடுத்து வைக்கிறதுங்கிறது ஒரு திறமை தான். டக்குன்னுலாம் யாருக்கும் வராது. இந்த காமு மாமா வீட்டுக்குள்ள கருத்துக்கள் எடுத்து வைக்காரா? இல்ல, காமு மாமாட்ட ஏதோ ஒரு விஷயத்தை கேட்டால் ரொம்ப நேரம் ப்ராசஸ் பண்ணி தான் பேசுவாரு. அந்த மாதிரி தான். ஸோ அந்த வகையில் சாண்ட்ரா அவர்கள் நல்லா பேசுறாங்க. ஸோ நான் ஒரு நல்ல ஒரு கேமை பார்க்கலாம். அண்ட் நம்ம பிரஜன் வந்து ஒரு ஒரு மாதிரி ரூடா ரகடா இருக்காப்ல. ஸோ அவர்கிட்ட இருந்து ஒரு நல்ல கேம் எதிர்பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் ஒரு வாரங்கள் ஆனாதான் உண்மையான கேம் வெளியே வரும். ஸோ இதை பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன தோணுச்சு? ஓவர் சீன் ப்ரோ, சும்மா சீன் போடுறாங்க அவ்வளோதான் ப்ரோ, ஒரு வாரத்தில் காலி ஆயிடுவாங்க, இப்படி ஏதாவது யோசிக்கிறீங்களா? இல்லை ப்ரோ இவங்க ஆட்டத்தை மாற்றுவாங்க, வேற லெவலில் இருக்க போதும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த பார்க்கலாம்.